இரும்பு அரண் இந்தியாவிற்கு உதவ நேரடியாக களமிறங்கிய ரஷ்யா, அமெரிக்காவுக்கு வைத்த தரமான ஆப்பு. அமெரிக்க சந்தையில் இந்திய பொருட்களுக்கு சிக்கல் ஏற்பட்டால் ரஷ்யா இந்திய ஏற்றுமதிகளை வரவேற்கும் என ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சூழலில் அமெரிக்கா இந்தியாவின் மீது விதித்துள்ள வர்த்தக வரிகள் நியாயமற்றவை என்றும் அவை ஒருதலை பட்சமானவை என்றும் ரஷ்ய துணை தூதரக தலைவர் ரோமன் பாபுஷ்கின் டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க சந்தையில் நுழைய சிக்கல் இருந்தால் ரஷ்ய சந்தை இந்திய ஏற்றுமதிகளை வரவேற்கும். தடைகள் விதிப்பவர்களையே பாதிக்கின்றன. இது இந்தியாவுக்கு ஒரு சவாலான சூழல். ஆனால் எங்கள் உறவுகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. வெளியுறவு அழுத்தங்கள் இருந்த போதிலும் இந்தியா ரஷ்யா எச்சரிக்கை ஒத்துழைப்பு தொடரும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று பாபுஷ்கின் கூறினார். ரஷ்யா இந்தியாவின் கச்சா எண்ணெய் விநியோகத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது என்பதையும் இந்தியாவின் தேவைகள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது இரு நாடுகளின் பொருளாதாரங்களுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் இந்த ஒத்துழைப்பு தொடரும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இன்னொரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் கூட்டத்தில் பங்கேற்க வரும் செப்டம்பரில் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளார். நியூயார்க் நகரில் இந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்வின் தற்காலிக பேச்சாளர் பட்டியல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் செப்டம்பர் 26 அன்று காலை உரையாற்றுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல், சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் ஆகிய நாடுகளின் தலைவர்களும் அதே நாளில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் பொது விவாதத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். மோடியின் இந்த அமெரிக்க பயணம் இந்தியா ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக அமெரிக்கா 50% வரிகளை விதித்திருக்கும் நேரத்தில் நடைபெறுகிறது. ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% கூடுதல் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவில் ரஷ்ய எண்ணெயை இந்தியா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வது அமெரிக்காவுக்கு அசாதாரணமான மற்றும் மோசமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை கவலைகள் மற்றும் பிற வர்த்தக சட்டங்களை மேற்கோள் காட்டி அவர் இந்தியாவிற்கு எதிராக அபராதம் விதித்தார். இந்த உத்தரவுக்கு பிறகு இந்திய பொருட்களுக்கான மொத்த வரி 50% உயரும். ஆரம்ப வரிகள் ஆகஸ்ட் 27 அன்று அமலுக்கு வந்த நிலையில் கூடுதல் வரி 21 நாட்களுக்கு பிறகு அமலுக்கு வரும். இது அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து இந்திய பொருட்களுக்கும் பொருந்தும். வரி விதிப்பு மட்டுமின்றி ரஷ்ய ராணுவ உபகரணங்களை இந்தியா வாங்கியதற்கும் ட்ரம்ப் அபராதம் விதித்தார். இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என ட்ரம்ப் கையெழுத்திட்ட நிர்வாக ஆணை ஆகஸ்ட் 27 முதல் அமலுக்கு வருகிறது. அதற்குள் ஒப்பந்தம் செய்ய 3 வாரங்கள் அவகாசம் உள்ளது.